இந்த திராவிட கட்சிகள் வந்ததற்கு பிறகு அணை கட்டல திராவிட கட்சிகள் வந்ததற்கு பிறகு நம்ம எல்லோரையும் சீரழித்து விட்டதுன்னு உருட்டுவாங்கல்ல ஒரு அபத்தமான உருட்டு நாகப்பட்டினத்துல அப்படி ஒரு தொழிற்சாலை இருக்குன்னு தாரைக்கா கார்கிட்ட கேளுங்க ஓகே இவர் கேட்கிறாரையா எந்த இடத்துல ஃபேக்டரி கட்டப்பட்டது அப்படின்னு கேட்கிறார் இது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து அதாவது இந்த ஆர்டிகல் டைட்டிலே நேர்கள் தேடிக்கலாம் நாகப்பட்டினம் தேர்ட்டி அப்படின்றது ஹோப்ஸ் ஃபார் இண்டஸ்ட்ரியல் ரிவைவல் அப்படின்றது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதப்பட்ட ஒரு ஆர்ட்டிகள் நாகப்பட்டினம் என்ற அந்த டிஸ்ட்ரிக் உருவாக்கப்பட்டு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மூணு பார்ட்டா எழுதுறாங்க பார்ட் டூ பார்ட் த்ரீன்ற மாதிரி ஒரு மூன்று கட்டுரைகள் வருது அந்த கட்டுரைகள்ல முக்கியமா இந்த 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 பேப்பர்ல ரெண்டாவது பரோகிராப் படிமா அதுக்கு என்னன்றது மீனவன் சொல்லுங்க அ கேஸ் இன் பாயிண்ட் இஸ் த சவுத் இந்தியன் ரயில்வேஸ் செட்டிங் அப் அ சென்ட்ரல் ஒர்க்ஷாப்

விஜய் வந்து போய் தான் சொல்றாரு அவருக்கு இல்ல அந்த ஒரு டிபேட் வந்து மறுபடியும் அந்த ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்றாங்க செட் பண்றாங்கல இது ஒரு ஒன் அதுக்கு